வணக்கம். ஞானம் என்பது எடுத்த எடுப்பிலேயே வாய்த்து விடுவது அன்று. அது பல்வேறு படிநிலைகளை கொண்டது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற நான்கு நிலைகளில் நான்காவது நிலையில் இருப்பதற்கு பெயர்தான் ஞானம். ஆனால் இந்த நான்கும் நான்கு நான்காக விரிவடையும். பதினாறு நிலைகளில்தான், பதினாறாவது நிலையில்தான் ஞானம் என்பது வாய்க்கப்பெறும். சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம். ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம். இந்த பதினாறாவது நிலைதான் ஞானத்தினுடைய முழுமையான நிலை. எனவே ஞானம் பெற விரும்புவோர் இப்படி ஒவ்வொரு படிநிலைகளாக கடந்து பக்குவம் பெற்று முயன்று ஞானம் பெறுவோம். நன்றி.